ஏ ராஜா, ஏ ராஜா.
ஹலோ.
ஏ ராஜா, ஏ ராஜா, ஏ ராஜா, எனக்கு வந்து தலக்காரியா. ராஜா, ஏ ராஜா, என்னை கொண்டு வந்த சீமானே. எனக்கு வந்து தலக்காரியா. என்னை கொண்டு வந்த சீமானே, சீமானே. ஏ ராஜா, என்னை வந்து வரும்போதே, வரும்போதே, வரும்போதே. ராஜா, எனக்கு வந்து தலைக்காணி, தலைக்காணி, தலைக்காணியா. கொண்டு வந்த சீமானா. துட்டு பாரு, துட்டு போட்டா அடிப்பேன். ராஜா,
ஹலோ.
ராஜா, எனக்கு வஞ்சி தலைக்காணி, தலைக்காணி, தலைக்காணியா. எனக்கு கொண்டு வந்த சீமானே, சீமானே, சீமானே. என்னை கொண்டு வந்த சீமானே, சீமானே. என் சீமான காணலையா, அவன் சிவபதி அறியலையா. எனக்கு எருது தலைக்கயிறு, தலைக்கயிறு. எனக்கு எருது தலைக்கயிறு, தலைக்கயிறு, தலைக்கயிறு. எனக்கு 8 லட்சம் பொன் கயிறு, பொன் கயிறு. என்னை கொண்டு வர சீமான, சீமான. நான் சீர்பட்ட நானே அது நானே தான். நான் சீர்பதந்து அழுகிறேன். அடே.
காசு போடுப்பா, காசு போடுப்பா. Hello, hello, hello.
ஹலோ, குரு, பா, குருக்கள், குரு, ஹலோ, ஹலோ, உங்க வேலை தொடங்கிட்டீங்களா? விழா கேட்க சொல்றாங்கப்பா. குரு,
இருங்க, இருங்க.
உங்க வேலையை தொடங்க சொல்லிட்டாங்க. தயவு கூர்ந்து கேட்கின்றேன், அவரவர்களுடைய உடைமைகள், பொன் பொருள்களை, வாகனங்களை தயவு கூர்ந்து பத்திரமாக காத்துக் கொள்ளும்படி காவல்துறை எச்சரிக்கை. குருவரே, உங்க வேலையை தொடங்க சொல்லிட்டாங்க. ஹலோ. ஆமா, நீ அங்க போ, அங்க போய் குரு கிட்ட கேளு. அன்பான வேண்டுகோள், அவரவர்கள் உடைமைகளை தயவு கூர்ந்து சரிபார்த்துக் கொள்ளும்படி. ஹலோ, பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை எச்சரிக்கை. தயவு கூர்ந்து உங்களுடைய உடைமைகளை, பொன் பொருள்களை, குழந்தைகளை பார்த்துக் கொள்ளும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். குரு, உங்க வேலையை கொஞ்சம் முடியுங்க. அப்பா, குரு, தம்பி, அங்க மைக் வச்சிருக்கிறியா? கொஞ்சம் சொல்லிட்டு போ அவர்கிட்ட. துரியன் படுகளத்தை காண வந்த அனைத்து பொதுமக்களுக்கும், பேரூர் மக்களுக்கும் எங்கள் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருக வருக என வரவேற்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், இந்த துரியன் படுகளத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாலை 6 மணி அளவில் தீமிதி திருவிழா நடைபெற இருப்பதால் அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் கலந்து கொள்ளும். Hello, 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 hello. அந்த மைக் கொஞ்சம் சொல்லு. ஹலோ, ஹலோ. ஹலோ. அன்பார்ந்த வேண்டுகோள், குரு ஐயரை கொஞ்சம் நீங்க சீக்கிரம் முடிக்க சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது ஜலகம் தட்ட இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் காப்பு கட்டியிருக்கிற அனைவரும் கோயில் அருகே செல்லும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவது ஜலகம் தட்ட இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் பெரியோர்களும் காப்பு கட்டிய அனைவரும் திரௌபதி அம்மன் ஆலயம் அருகே செல்லுமாறு கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவது ஜலகம் தட்ட இருப்பதால் அன்பார்ந்த வேண்டுகோள், இரண்டாவது ஜலகம் தட்ட இருப்பதால் அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் திரௌபதி அம்மன் ஆலயம் அருகே செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே இருக்கும் பெரியோர்கள், தாய்மார்கள் அன்னதானத்தில், வீரமந்தி அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வழி நெடுக்க இருக்கிற வண்டிங்க, வாகனங்க, இந்த மாதிரி நாங்க அங்கிருந்தே சொல்றோம், அந்த மாடு வீதியில இருக்கிற வாகனங்க தயவு செய்து எல்லாம் ஓர ஓட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓர ஒதுக்கி இடைஞ்சல் பண்ணாம எல்லா வாகனத்தையும் ஓரமாக ஒதுக்கி நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மாட வீதி மாட்டு வண்டியா இருந்தாலும் சரி, எந்த பொருளா இருந்தாலும் சரி, வாகனங்கள், வண்டி தயவு கூர்ந்து ஜலகந்தட்டை இருப்பதால் அவங்கங்க இருக்க வண்டிகளை ஓர ஓடும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏம்மா, அவங்கவங்க உடைமைகளை, பொன் பொருள்களை, வாகனங்களை, செல்போன்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை எச்சரிக்கை.
பீமை வந்து துரியோதனன் சாவடிச்சாதான் படுகளம். அது பாரு, அங்கதான் உயிர், கடையில தான் உயிர் இருக்குல்ல.
குரு முன்னாடி இருக்காருப்பா, ஒண்ணுமா வரல. எங்க இருக்காரு இப்ப அவரு?
நல்லா நாலு அடி கேளு முதல்ல.
குருக்கள் இரு, உங்க வேலையை கொஞ்சம் தொடங்க சொல்றாங்க. அப்ப இங்கதான் இருக்கிறாரு அவரு, இங்க இருக்கிறாரு.
காசு போடுங்க, காசு போடுங்க. அடி மட்டும் வாங்கிக்கணும், இப்படி காசு போடுங்க.
அன்பார்ந்த வேண்டுகோள், ஆங்காங்க இருக்கும் பொதுமக்கள் அனைவரும் தங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் உடைமைகளை தயவு கூர்ந்து பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை எச்சரிக்கை. பொருட்களை தயவு கூர்ந்து பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி வாகனங்கள், வண்டிகள், குழந்தைகள் மற்றும் பொன் பொருள், செல்போன்கள் அனைத்தையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை எச்சரிக்கை. இங்க வந்திருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருக வருக என வரவேற்கின்றோம். மாலை 6 மணி அளவில் தீமிதி திருவிழா நடைபெற இருப்பதால் அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் இரண்டாவது ஜலகம் கலக்க இருப்பதால், இரண்டாவது ஜலகம் கிளம்ப இருப்பதால் அனைத்து பெரியவர்களும் கோயில் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க பட்டே, போலாமா?
ஹலோ. பா, வந்துட்டாரா? குரு ஐயர் வந்துட்டாரா? ஆ? ஏய் தம்பி, அவர் குருக்களுக்கு ஐயர் வந்துட்டாரா பாரு, அங்க முதல்ல.
வா, குரு ஐயர் எங்க இருந்தாலும் துரியோதனன் படுகளம் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்வுகளை எங்க செய்யணுமோ செய்யட்டும் அவரு. அவர் வந்துட்டாருன்னா அவர் எங்க செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போட்டோம். ஹலோ.
வா பட்டு, வா, வா. சரி. அங்கதான் இருக்காங்க, வா, காப்பு கட்டியிருக்காங்க.